Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீகமான டாபிக் தான். அதாவது வீட்டில் குளவி கூடு கட்டினால் என்ன ரீசன், எதனால் கட்டுது, அது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீட்டில் குளவி கூடு கட்டுறது ஒரு இயல்பான ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் எல்லார் வீட்லேயும் வந்து அது கட்டாது, ஒரு சில வீட்டில் தான் கட்டும். அதாவது குளவி வந்து கூடு கட்டுறது பார்த்திங்கன்னா கால் மிதி படாத இடத்துல தான் கட்டும். இந்த மாதிரி செவுத்துல, ஜன்னல் கதவுல அந்த மாதிரி. ஏன்னா நம்ம அங்கெல்லாம் கால் வைக்க மாட்டோம். ஸோ கால் மிதி படாத இடத்துல தான் அது வந்து குளவி கூடு கட்டும். ஸோ அதை பார்த்த உடனே வந்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் தான் இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அது குளவி நம்மளை கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் அதாவது குழந்தை இல்லாதவங்க வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது, வேறு யாராவது வச்சு ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ வயசான ஆளுங்களை ரிமூவ் பண்ண சொல்லுங்கள். ஒரு அம்மாயி தாத்தா வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ரிமூவ் பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா மாமியார் மாமனார் அந்த மாதிரி ரிமூவ் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் கையாலேயோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கையாலேயோ தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணிடாதீங்க. அதாவது ரிமூவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம ரிமூவ் பண்ணலன்னா அது இருக்க இருக்க அது பெருசாகும்ல, பெருசாகி அதை நம்மளை கடிச்சிருச்சுன்னா போச்சு இல்லை, நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லை. ஸோ அதனால் இப்போ இன்கேஸ் வந்து நம்ம அக்கா குழந்தைங்க, நம்ம கொழுந்தனார் குழந்தைங்க கூட இருக்கலாம் வீட்டில். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் அப்படின்றப்ப வந்து இந்த குளவி இருக்கிறது வந்து சேஃப் இல்லை. ஸோ அதனால் அதை கிளியர் பண்ணிடலாம். ஆனால் பெரியவங்க கையால் பண்ணுங்கள், நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. அதாவது குழந்தைக்காக முயற்சி செய்யும் தம்பதிகள் வந்து தயவு செஞ்சு அந்த குளவி கூட்டை இடிச்சிடாதீங்க. அது ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, குளவி எதனால் கூடு கட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரப்போகுதுன்றதுக்காக தான் குளவி கூடு கட்டுது. வீட்டில் வந்து குழந்தையோட சத்தம் கேட்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ குழந்தை வரனால ஏன் கூடு கட்டணும் அப்படின்னா, அது ஒரு புறா கூடு கட்டினாலும் ரொம்ப நல்லது. எந்த ஒரு கூடும் எதுக்கு, நம்ம அதோட இனப்பெருக்கத்தை வந்து பெருக்கிக்காகவும் அவங்களோட சாப்பாடுக்கு, அதாவது அந்த குளவியோட ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது பண்ணுறது, அதான் அது ஒரு டெவலப்பு தான். ஸோ அதனால் உங்கள் ஃபேமிலியும் டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்க போகுதுன்றதுக்காக தான் குளவி கூடு கட்டுது. ஸோ குளவி கூடு கட்டினா எல்லாமே முழுக்க முழுக்க நன்மை தான். அது வந்து ஒரு தீய செயல் கிடையாது, கெட்டது நடக்க போகுதுன்றது கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் வந்து குழந்தை சத்தம் கேட்க போகுதுன்னு அர்த்தம். அதை வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து பெரியவங்க கையால் ரிமூவ் பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் கையால் இடிச்சிடாதீங்க.
அதே போல் உங்களோட வயிற்றுக்கு குழந்தை வரப்போகுதுன்றதோட அறிகுறி தான், அதாவது கடவுளோட அறிகுறி தான் வந்து நம்ம குழவி கூடு கட்டுறது. ஸோ நல்லதே நடக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதமே பேபி கன்ஃபார்ம் ஆகி 10 மாதத்துக்குள்ளே உங்கள் கையில் குழந்தை தவணும், உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.